World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
முதல் பேச்சாளராக இந்த மேடையை அலங்கரிக்க உள்ள தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயுடைய மகளிர் அணி செயலாளரும் முதுநிலை ஆசிரியருமான திருமதி ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி அவர்கள் ஐஸ்வரியம் வழங்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் பகுதி 2 அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. எல்லாருமே இந்த ஐஸ்வர்யம் பெறுவதற்கு இந்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தை ஒப்படைத்து விடைபெறுகிறேன்.
இங்கு பேச எனக்கு வாய்ப்பளித்த எனது குருநாதர் மணியன்ராஜ் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் மூலமாக உலகம் முழுவதும் ஒளிபரப்ப கொண்டிருக்கின்ற அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும், கதிர் அண்ணா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய ஜோதிட உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தாந்திரிக பரிகாரங்கள். ஏன் நம்ம தாந்திரிக பரிகாரங்களாக எடுத்துகிட்டே வரோம்னா, இப்போ நம்ம ராகு காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ராகு கேதுனுடைய காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், சரிங்களா? அதனால் அவங்களோட சேர்ந்து தான் நம்ம பயணிக்கும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையிலையும் அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம போக முடியும். அதனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தாந்திரிக பரிகாரங்கள், சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து முன்னேறணும், ஐஸ்வர்யம் வரணும், எல்லாருமே பணத்துக்காக தானே ஓடிட்டே இருக்கிறோம், சரிங்களா? அப்போ நம்ம பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் அபிஜித் நேரம், ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் அபிஜித் நேரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 5 நிமிஷம் முன்ன பின்ன சூரியோதயத்தை வந்து பேஸ் ஆகும், மாறும். ஏன்னா கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் அபிஜித் நேரம்னு நீங்கள் ஒரு வழிபாட்டுக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா காலை 11:45லேருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அபிஜித் நேரமாக நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ அந்த அபிஜித் நேரத்தில் திருநங்கைகள் இருக்காங்கல்லவா, அந்த திருநங்கைகளை அழைச்சிட்டு வந்து வயிறார அவங்களுக்கு வந்துட்டு உணவளித்து, ஏன் உணவு கொடுக்குறோம் போதுன்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் சாப்பாடு மட்டும்தான், சரிங்களா? அதனால் வயிறார நம்ம வந்து அவங்களுக்கு உணவளித்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி, நீங்கள் நம்ம எப்போவுமே அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அவங்க நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாங்க. அது ஒரு விஷயம் அவங்கள்ட்ட இருக்குது, சரிங்களா? ஒன்று ஏதோ 1 ரூபாய் 2 ரூபாயாவது நம்மகிட்ட கொடுப்பாங்க, இல்லைன்னா நல்லா இருங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் தொடர்ந்து பெற்றுட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரத்தில் எவ்வளோ கீழே இருந்தீங்கன்னாலும் படிப்படியாக முன்னேற்றம் அடைய முடியும், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இப்போ வந்து பொருளாதார தடை எனக்கு இருக்கே, வேலை வந்துட்டு திண்டாட்டமாக இருக்கு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில, சரிங்களா, முருகனுக்கு, யாருக்குன்னா செந்தூர் முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காரிய தடை வந்துட்டு நீங்கும், பொருளாதார தடை அப்படி இருந்தாலும் நீங்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா கோவிலில் வந்துட்டு மொட்டை அடிச்சோன்னே, இப்போ பழனி எங்கே மலை கோவில், எங்கே நீங்கள் வந்துட்டு திருப்பதி எந்த கோவிலில் போய் மொட்டை அடிச்சோன்னாலும் சந்தனம் தேய்க்கணும், சரிங்களா? இப்போ என்னன்னா அந்த சந்தனம் தடவுனாவே ஒரு அனீஷியா ஃபீல் பண்ற மாதிரி இந்த காலத்துல மாறிட்டு வருது. முதல்ல எல்லாம் சந்தனம் வச்சோன்னா அப்படியே தலை ஒழுக ஒழுக சந்தனம் தப்புவாங்க மொட்டை அடிச்சு பின்னாடி. ஏன்னா இப்ப வந்துட்டு சந்தனம் தடவுனாவே ஐயோ வேணாம் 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 அப்படின்ட்டு போறாங்க. ஏன்னா சந்தனத்தை தடவணும் அப்படின்னம்னா தான் உங்களுக்கு ஒண்ணு, அது எதுக்கு தடவுறாங்கன்னா குளிர்ச்சிக்கு தடவுறாங்க. இன்னொரு விஷயம் அப்படிங்கிற பொழுது உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். மொட்டை அடிச்சு முடி எடுத்த பின்னாடி நீங்க வந்து சந்தனத்தை அந்த முடி இப்பதான் வந்துட்டு அந்த ஒரு நாள் மட்டும் தேய்க்கிறாங்க. ஏன்னா பெரியவங்க இருக்கிற வரைக்கும் அந்த முடி கொஞ்சம் வர வரைக்கும் ஒரு 3 நாளாவது அந்த குழந்தைக்கு அந்த சந்தனத்தை டெய்லி வீட்டில் வந்து தேய்ச்சி விடுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னம்னா அவங்களுக்குள்ள உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதனால இத்தனை நாளா யாராவது வந்து இல்லை எனக்கு ஆகாது ஒத்துக்காது அது மாதிரி ஏதாவது இருந்தாலும் முடி எடுத்தீங்கள் என்றால், மொட்டை அடித்தீர்கள் என்றால் நிச்சயமாக சந்தனத்தை தடவுவது உடல் குளிர்ச்சி மட்டுமல்லாது உங்களுக்கு பொருளாதார மேன்மையை கொடுக்கும், ஐஸ்வர்யங்களை கொடுக்கும். நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், எப்பவுமே வெறும் நெத்தியா வெளியில போகக்கூடாது, திருநீரை வச்சுட்டு போகணும். இல்லை சந்தனம் வைக்கிற முறை இருந்ததுன்னா சந்தனம் வச்சுட்டு போனீங்க அப்படின்னம்னாவே உங்களுக்கு வந்துட்டு காரிய தடை நிவர்த்தியாகி உங்களுக்கு செல்லும் காரியம் வந்து வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா தொழில் தடை, இப்ப நிறைய பேர்த்துக்கு தொழில் தான், எங்க பார்த்தாலும் கொரோனாக்கு பின்னாடி எனக்கு தொழில் டல் ஆயிடுச்சு, தொழில் முடக்கமாயிருச்சு. பாக்குறவங்க எல்லாரும் சொல்ற கொஸ்டின் அதுதான். அப்போ உங்களுக்கு தொழில மேன்மை அடையணும் அப்படின்னா கற்பக விநாயகர் இருக்கிறார் அல்லவா, கற்பக விநாயகருக்கு நீங்க வந்து 1008 அருகம்புல் கொண்டு முடிஞ்ச வரைக்கும் அருகம்புல்ல நீங்களா கட்ட பாருங்க. நிறைய டைம் சொல்லியிருக்கேன், பூ கோயிலுக்கு நம்ம வழங்கும் பொழுது அந்த பூவை நாமளா கட்டி வழிபாடு பண்ணணும் அப்படின்மா சிறப்பு. அது வாழை நார்ல பூ கட்டி நீங்க வந்துட்டு சமர்ப்பிச்சீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் வந்து சீக்கிரம் நிறைவேறும், சரிங்களா? அப்போ கற்பக காரிய தடை உங்களுக்கு தொழில் தடை நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா நீங்க வந்து 1008 அருகம்புல் கொண்டு கற்பக விநாயகருக்கு நீங்க வந்து அர்ச்சித்து வந்தீங்க, அது மெயினா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில் தடை காரிய தடை நீங்கி உங்களுக்கு வெற்றியே கிட்டும், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்க்கும் பொழுது செல்வம் சேரணும் அப்படின்னா ஒன்று, நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு திருப்பதி போய் திங்கட்கிழமை வரும் பொழுது நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? இது வந்து எல்லா ராசி எல்லா லக்கணக்காரர்கள் எல்லாருமே பண்ணலாம். இவங்க திருப்பதி போகக்கூடாது அப்படி இப்படின்னு இல்லை, பணம் வேணும்னா நீங்கள் போய் தான் வரணும். சரிங்களா? தாராளமாக எல்லாரும் சென்று வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி அங்கே போக முடியாதவங்க ஏகாதசி அன்னைக்கு, சரிங்களா, ஏகாதசி வர நாள் அன்னைக்கு பெருமாள் பாதம் வந்து நீங்கள் வீட்லயே வரைஞ்சி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இப்போ அப்படி தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னோம்னா நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார மேம்பாடு கொடுக்கும். ஏன் பொருளாதாரத்தோடனா, பொருளாதாரம் தான் ஐஸ்வர்யம், பணம் இருந்தால் தான் சந்தோஷம் வரும். அதுக்காக தான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் இன்னைக்கு எல்லாமே அது சார்ந்ததாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா வீடு கட்டுறங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கனவா இருக்கும். சரிங்களா? அப்போ இடம் வாங்கிடுவோம். அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி மழை நீர், இப்போ மழைக்காலம் வரப்போகுது. சரிங்களா? அந்த மழை நீரை வந்துட்டு பிடிச்சி வச்சுட்டு, சரிங்களா, வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த மழை நீரை வந்து நீங்கள் தெளிச்சு விட்டீங்க அப்படின்னம்னா அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர் சக்திகள் ஏதாவது இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிரும். அது வந்து உங்களுக்கு வீடு வந்துட்டு அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யமா மாறும். ஒரு வீட்டுக்கு குடி போகிறோம், சொந்த வீடு வாங்குறதுக்கு அதே தான். அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு நம்ம குடி போகிறோம் அப்படின்னம்னா நீங்கள் வந்து வீடு குடி போகிறதுக்கு முன்னாடி நம்மளாம் வெள்ளையெல்லாம் அடிச்சுட்டு பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும், பால் காய்ச்சி நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி மழை தண்ணி பிடிச்சி, எப்பவுமே மழை தண்ணி வந்து சேகரித்து பழகுங்க. ஏன்னா அதுதான் சுத்தமானது. சரிங்களா? எந்த தோஷமும் இல்லாதது நீர் தான். ஓகேங்களா? அப்போ அந்த நீரை வந்துட்டு பிடிச்சி வச்சுட்டு அந்த நீரை நீங்கள் தெளிச்சு விட்டீங்க அப்படின்னம்னாவே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு வந்து போயிடும், ஒரு நல்ல மேம்பாடு அடையும். பண பிரச்சனை இருக்குதுன்னா வீட்டில் வந்து நீங்கள் மழை நீரை வந்து தெளிச்சு விட்டுக்கிட்டே வந்தீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே உங்களுக்கு அந்த பண பிரச்சனைகள் வந்துட்டு உங்களுக்கு சால்வ் ஆயிரும். அது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருஷ்டிகள் அதிகமாக இருக்கு இப்போ அப்படிங்கும் பொழுது நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சூடை ஒன்று எடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த சூடத்தை 5 முறை தலையை வந்து சுற்றிட்டு நீங்கள் அதை உடச்சி போட்டுட்டீங்க அப்படின்னாவே கால் படாத இடத்துல போடணும். அந்த திருஷ்டிகள் வந்துட்டு உங்களுக்கு கண் திருஷ்டி இருந்ததுன்னா அது வந்து விலகும். குழந்தைகளுக்கு வந்து டெய்லியும் இப்போ பிறந்த குழந்தையிலேருந்து நிறைய பேர் நம்ம கேட்டோம்னா இப்போ வயசு ஒரு ஒரு 40-50 வயசுல இருக்கிறவங்களுக்கிட்டே நம்ம கேட்கும் பொழுது திருஷ்டி சுற்றி போடுறீங்களா அப்படின்னு கேட்டால் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க ஒரு சிலர். அதை வந்து கேட்கறதுக்கு மனசு வந்து வருத்தமாக இருக்கு. இன்னும் வந்து கிராமப்புறத்துல மட்டும்தான் அந்த திருஷ்டிகள் கழிக்கிறதுங்கிறது வந்து இருக்குது. பிறந்த குழந்தை ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து டெய்லியும் வந்து திரி சுத்தி போடுவாங்க.
சரிங்களா? அந்த பழக்கம் இப்ப தெரியலன்னு சொல்றாங்க. இப்ப நம்மளதான் கிளாஸ் போயிட்டு இருக்கு, தாந்திரிக கிளாஸஸ். நம்ம கேட்கும் பொழுது தெரியல. ஒரு 40-50 வயசுல இருக்கிறவங்களுக்கே தெரியலைங்கும் பொழுது இன்னும் வர நம்ம ஜென்ரேஷன் அங்க எங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? இன்னும் நம்ம பின்னாடி வரவங்களுக்கு எப்படி தெரியும்? நாம சொன்னாதான் தான் தெரியும். நாம இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் தெரியும். அப்போ ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் முக்கியமானது. அந்த காலத்துல ஒரு குழந்தை எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு வளர்ந்து அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம நல்லா வாழ்ந்திருக்காங்க அப்படின்னம்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ ஒரு குழந்தை வந்து பிறந்துருச்சு அப்படின்னம்னா அந்த குழந்தைக்கு டெய்லி வந்து திரி சுத்தி போடணும். சரிங்களா? ஒரு திரி சுத்தி அந்த குழந்தைய சுத்திட்டு அதை கொண்டுட்டு போய் வெளியில கொண்டு போய் அந்த தண்ணியை வந்து ஊத்திட்டு வருவாங்க. அதை வந்து டெய்லி பண்ணணும். இல்லைன்னா சூடம் சுத்துவாங்க. சூடம் சுத்தி கொண்டுட்டு போய் வீட்டுக்கு வெளியில வாசப்படிக்கு முன்னாடி சூடம் வந்து பற்ற வைக்கணும். இப்போ டெய்லி பண்ணிட்டு வரும் பொழுது அந்த குழந்தை வீறு வீறுன்னு அழுவாம தூங்கும். அதே தான். ஏன்னா அதே மாதிரி குழந்தை பிறந்த பால் கொடுக்குற வரைக்கும் அந்த அம்மா பெண்களுக்கு வந்துட்டு ஒரு வேப்பிலை வெளியில போனா வேப்பிலை வச்சு விடுவாங்க. அதே மாதிரி வந்து இரும்பை கையில கொடுத்து விடுவாங்க, ஏதாவது காத்து கருப்பு அண்டக்கூடாது அப்படின்னு. இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணணும். பெரியவங்க வந்துட்டு விளையாட்டுக்காக எதுவும் சொல்லி வைக்கல, காரணம் இல்லாம எந்த விஷயமே பண்ணல. சரிங்களா? இதை வந்து நம்ம மறுபடியும் வந்து எல்லா இதுலேயும் எப்படி வந்துட்டு பழைய சாதங்களை நவதானியங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ, நல்லா அந்த அரிசி சாதமெல்லாம் விட்டுட்டு பழசை வந்துட்டு நாங்கள் பழமையை கடைபிடிக்கிறோம்னு சோத்துல மட்டும் கடைபிடிச்சா நோ யூஸ். இது மாதிரி பழக்க வழக்கங்களையும் பழமையை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தாதான் நம்மள இருக்கக்கூடிய ஜென்ரேஷனாவது எந்த பாதிப்பில் இல்லாமல் இந்த விலகும். அதே மாதிரி ஒரு குழந்தை வந்துட்டு பெரிய மனுஷி ஆகிறா ஒரு பெண் குழந்தை அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தைக்கு காலில் இரும்பு வந்துட்டு வளையம் போட்டு விடணும். சரிங்களா? ஏன்னா நம்ம அந்த காலத்துல 6 மணி 7 மணிக்கு டியூஷன் போயிட்டு வந்தாவே இவ்வளோ நேரமா அப்படின்னு பார்த்து வீட்டுல வந்து கூட்டிட்டு வருவாங்க. இப்பெல்லாம் வந்து நம்ம குழந்தை 4 கிளாஸ் போகுது, 5 கிளாஸ் போகுது, 10 மணிக்கு வந்து தூங்குது, போகுது, வருது. அப்போ எல்லா எதிர்வினை அந்த காலத்தை விட இப்பதான் நெகட்டிவிட்டி அதிகமா இருக்குது. அந்த காலத்துல நல்லா இருக்கணும் பொறாமப்படுற எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருந்தது. இப்பெல்லாம் நம்ம ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை பண்ணாவே அவங்களுக்கெல்லாம் என்னங்கிற அளவுக்கு மக்கள் வந்து இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துட்டே வராங்களோ அதே மாதிரி அந்த எதிர் சக்திகளும் வந்து அதிகரிச்சுட்டே வருது. சரிங்களா? அதனால நம்மளே நாமளே பார்த்துக்கணும், நம்ம குழந்தைய நாம தான் பாதுகாத்து கொண்டு வரணும். அப்படின்னா நீங்க வந்து அந்த இரும்பு வளையத்தை நீங்க போட்டு விடுங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த எந்த நெகட்டிவிட்டியும் அப்ரோச் பண்ணாது. அது எல்லா விஷயத்திலையுமே வந்து வந்து அது காத்து கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ நிறையா துன்புறுத்துகள் ஆளாகிறாங்க, அதெல்லாம் இருக்குன்னா அந்த காலத்துலேயும் வந்து பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களா இருக்கும் பொழுது நாமளும் அண்ணா தம்பி பசங்க பொண்ணு கூட சேர்ந்து தான் விளையாண்டோம். வீட்டுக்குள்ள எல்லாம் அடைஞ்சே இல்லை, எல்லாத்து கூட தான் விளையாட விடுவாங்க. ஏன்னா அப்போ இருக்கிற மனநிலைகள் வேறு, இப்போ இருக்கிற மனநிலைகள் வேறு, அப்போ இருந்த பாதுகாப்பு வேறு, இப்போ இருக்கிற பாதுகாப்பு வேறு. அப்போ நம்ம குழந்தைய நாம தான் பார்த்துக்கணும். இரு சில விஷயங்கள் பண்ணும் பொழுது காரக ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் அதை வந்து அந்த குழந்தைய வந்து பாதுகாத்து கொடுக்கும். சரிங்களா? அதனால கம்பல்சரி ஒரு குழந்தை வந்து பெரிய மனுஷி ஆகுது அப்படின்னம்னா நிச்சயமாக நாம வந்துட்டு அந்த குழந்தைக்கு இரும்பு வளையம் எல்லா எங்க கிடைக்கும்னு கேட்டாங்க. நகைக்கடையில எல்லா கடையிலையும் கிடைக்கும், வாங்கி நீங்க போட்டு விடுங்க காலில். சரிங்களா? அதுக்கு அடுத்த விஷயம், உங்களுக்கு வந்துட்டு பணம் வேணும், சகல சௌபாக்கியம் வேணும் அப்படின்னம்னா காலையில தூங்கி எந்திரிச்சு 6 மணிக்குள்ள 5 to 6 சூரிய உதயத்துக்கு முன்னாடி நல்லா குளிச்சு நீட்டா ஒரு நல்ல ஆடை துவைச்ச ட்ரெஸ்ஸை நீங்க போட்டுட்டு அமர்ந்து கிழக்கு முகமாக அமர்ந்து விளக்கேற்றி சுதர்சன மகா மந்திரத்தை வந்துட்டு நீங்க டெய்லியும் நீங்க சொல்லிட்டு வர்றீங்க அப்படின்னம்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகள் நீங்கி உங்களுக்கு வந்து பொருளாதார மேம்பாடு அடையும். இதை வந்து நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே வரணும். வந்தால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா கொடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த பணம் வந்துட்டு திரும்பி வரணும் அப்படின்னா ஒரு 12 புளியங்கொட்டையை கையில எடுத்துக்கோங்க. சரிங்களா? 12 புளியங்கொட்டையை எடுத்துட்டு 12 நாள் இதை நீங்க தொடர்ந்து பண்ணணும். உங்க ஊர் பக்கத்துல காவல் தெய்வம் கருப்பணசாமி அந்த மாதிரி கோவில் காவல் தெய்வம் இருக்குன்னா அந்த கோவிலை போயிட்டு நீங்க வந்து 12 அந்த கோவிலை வந்து 12 முறை நீங்க சுத்திட்டு, சரிங்களா, உங்களை வந்து சுத்திட்டு அதை வந்து கோவிலை தெற்கு புறமா நீங்க போட்டுட்டு வந்துருங்க. தொடர்ந்து 12 நாள் நீங்க செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு யார் பணம் கொடுக்கணுமோ அவங்க வந்து உங்களுக்கு பணத்தை வந்து திருப்பி தந்துருவாங்க. அதுக்கு கண் திருஷ்டி, அதுதான் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். கண் திருஷ்டி, பொருளாதார தடை, எது எடுத்தாலும் எனக்கு தடையாயிட்டே இருக்குது. சரிங்களா? என்ன பண்ணாலும் எனக்கு தடையாகுது அப்படின்னா நீங்க வந்து பிரதோஷ வேலையில பிரதோஷ நந்திக்கு நீங்க வந்து என்ன வாங்கிட்டு போகணும், வில்வம் வாங்கிட்டு போய் சாத்திட்டு அந்த வில்வத்தை, சரிங்களா, கேட்டோம்னா கொடுப்பாங்க. ஓகேங்களா? வில்வத்தை வாங்கிட்டு வந்து டெய்லி ஒரு வில்வம், அந்த வில்வ இலை, சரிங்களா, வில்வ இலைய நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி அந்த தண்ணியில போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு அந்த தண்ணியில நீங்க குளிச்சுட்டு வரணும். சரிங்களா? குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடை, பொருளாதார தடை, வேலை வாய்ப்பு, எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீந்துரும். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதேமாதிரி நம்மளுக்கு தீய சக்திகளிலிருந்து நம்மளுக்கு காப்பாற்றணும். இல்லை எனக்கு எப்போ படுத்தாலும் தூக்கம் படுத்தாலும் கண்ட கண்டதெல்லாம் வருது, யாரோ அமுத்துற மாதிரி இருக்குது, என் பின்னாடி யாரோ நடக்கிறாங்க, என் கூட சாப்பிட்றாங்க, என் கூட தூங்குறாங்க, அது மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் இருக்குது அப்படின்னம்னா நீங்கள் வந்துட்டு திருநீறு பச்சை இலை இருக்கலவா, திருநீற்று பச்சை இலை, அந்த இலையை வந்து ஒரு கொத்து உடைச்சு நீங்கள் தூங்கும் பொழுது தலைவாணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்து தூங்குனீங்க அப்படின்னம்னா அதனுடைய பாதிப்பிலிருந்து விலக்கம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் புளி இலை, அதே மாதிரி வேப்பிலை, புளி இலை எடுத்துக்கோங்க, வேப்பிலை எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னம்னா தூங்குறதுக்கு முன்னாடி தலைவாணிக்கு அடியில் வச்சு படுத்துட்டு முருங்கை இலை, வேப்பிலை, புளி இலை, முருங்கை இலை இதெல்லாம் ஒவ்வொரு கொத்தை எடுத்து தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தலைவாணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்து தூங்குனீங்க அப்படின்னம்னா அந்த எதிர்மறையான எண்ணங்கள் வந்து உங்களுக்கு விலகி உங்களுக்கு வந்துட்டு தூக்கம் நல்லா வரும். ஏன்னா நல்ல தூக்கம் இருந்தால் தான் அடுத்த நாள் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். செயல் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வருமானம் வரும். வருமானம் வந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் அதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா இப்போ நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு கேட்கறது ராகு காலங்களை அதனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறங்காட்டி இப்போ நம்ம கேட்குற விஷயமே இதுதான், நெகட்டிவ் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு திருஷ்டிகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு. தொழிலால் இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா தொழில் நிறுவனங்கள் அந்த அலுவலகத்தில் வந்து நான் நிறைய டைம் சொன்னதான், அமாவாசை அன்னைக்கு மருதாணி அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த அரைச்ச மருதாணியை தண்ணியை வந்து எடுத்து ஒரு பாட்டிலை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் கெடாது, சரிங்களா? எடுத்து வச்சுட்டு அதை டெய்லி நீங்கள் வந்து தெளிச்சு விட்டுட்டு வாங்க. கஸ்தூரி மஞ்சள் உள்ள கொஞ்சம் கலந்துக்கோங்க, பன்னீர், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா திருமஞ்சனம், அதிமதுர பொடி, இது எல்லாத்தையும் அந்த தண்ணீரில் கலந்துட்டு அதை வந்து பச்சை கற்பூரம் இதெல்லாமே கலந்துட்டு அந்த நீரை உங்கள் அலுவலகத்தில், உங்கள் பிஸ்னஸ் ஏரியாவில், வீட்டில் எல்லாம் தெளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கண் திருஷ்டிகளெல்லாம் விலகும், பொருளாதார முன்னேற்றத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். அதே மாதிரி மல்லிகைப்பூ டெய்லி வைக்கணும். கடவுளுக்கு வந்துட்டு டெய்லி மல்லிகைப்பூ வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரணும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கேஷ் பாக்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம கல்லாப்பெட்டி, பணம் வைக்கிற இடம் எப்பவுமே வந்துட்டு நல்ல மனத்துடன் நல்ல வாசனையோடு இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு லட்சுமி வாசம் செய்வாங்க. லட்சுமி கடாட்சம் பெருகும், பணம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும். அதே மாதிரி நம்ம நிறையா தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம வந்து ஈஸியாக எல்லாரும் செஞ்சு பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுடைய வகுப்பில் கொடுத்துட்ருக்கோம். வகுப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வகுப்பில் சேர்ந்துக்கலாம்.
எனக்கு இந்த வாய்ப்பளித்த என் குருநாதர் மணியன்ராஜ் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. என்னுடைய பெயர் ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி, ஈரோடு. 8072841651, 8072841651. Astrology consulting பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளுடைய ஐஸ்வர்ய மூலிகை தீப எண்ணெய், தூபப்பொடி இதெல்லாம் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு என்னை அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வைப்போம். உங்கள் வாழ்விலும் இல்லத்திலும் எல்லாத்துலேயும் ஐஸ்வர்யம் பெருக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
தாந்திரிக பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த இடங்களில் எப்படி எளிமையான சின்ன சின்ன விஷயங்களை பண்ணாவே செல்வங்களை சேர்க்க முடியுன்றதை மிக அற்புதமாக தனக்கே உரிய பாணியில் சொல்லிய நமது ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி அவர்களுக்கு இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.